ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். உனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டேன் மகனே. மந்திரம்தான் உன்னுடைய சொத்து. இதை கொண்டு எதையும் வாங்கலாம், எதையும் வெல்லலாம் என்பது அன்னையின் அருள்வாக்கு. அந்த மந்திரத்தை பொருளுணர்ந்து நம்ம சொல்வதால் அதனுடைய பலன்களை முழுமையாக பெற முடியும். இது அம்மாவின் கட்டளையின்படி உங்களுக்கு நான் மந்திர விளக்கங்களை சொல்லிக் கொண்டு வருகிறேன். அதன் வரிசையில் முப்பத்தி ஐந்தாவது மந்திரம் ஓம் ஆமை முதுகெனும் புறவடி போற்றிவோம். இது ஒரு முப்பிரி மந்திரம். அதே போல முதலில் உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டால் நமக்கு இருப்பது மூன்று பிரிகள். ஆமை முதுகெனும் புறவடி. இந்த புறவடி அப்படின்ற ஒரு சொல் நம்ம பின்னணியிலிருந்து வரும். இந்த புறவடி அப்படின்ற சொல் வந்து முதுகு முதுகு அப்படின்றதை குறிக்கும். இந்த புறவடி அப்படின்னு நம்ம நான் இப்பதான் நம்ம சொன்னோம். இந்த புறவடி அப்படின்னா நமக்கு புறத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் அடி அப்படின்னா அடி அப்படின்ற சொல்லுக்கு இப்ப அடி அப்படின்னா நம்ம பாதத்தினுடைய அடியை நம்ம வரைகிறோம். அதே போல நம்ம முதுகிற்கும் அடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதம் இருக்கிறது. நம்ம ஒவ்வொரு மனிதர்களுக்கும் எப்படி பாதம் எப்படி வேறுபடுகிறதோ அதே போல ஒவ்வொரு மனிதர்களுக்கும் முதுகும் வேறுபடும். இப்ப நம்ம பாதத்தால நடக்கிறோம், நம்ம பாத பதிவுகள் வந்து நம்ம அந்த மண் தரையில நடக்கிறோம் அப்படின்னா பாத பதிவுகள் நம்ம மேல படுகிறது. அதே போல நம்ம முதுகுல வந்து பின்னாடி சாய்ந்து படுத்தோம்னா நம்மளுடைய முதுகினுடைய பதிவுகளும் வரும். அதனாலதான் வந்து இந்த புறவடி அப்படின்ற ஒரு சொல் வந்து முதுகை குறிக்கக்கூடிய சொல்லாக வந்து தமிழில் பெறப்படுகிறது. அப்புறம் இரண்டாவது வந்து ஆமை மு முதகனும் புறவடி. இப்ப வந்து முன்னாடி வந்து என்ன இன்னொரு இன்னொரு ஒரு சொற்கள் என்னன்னா இந்த புறவடி, இந்த வந்து இந்த முதுகை போல வந்து இன்னொரு நம்மளுடைய அமரும் பா புறங்கால்கள். இந்த புறங்கால்கள் வந்து ஆமை முதுகு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது யூஸ்வலா வந்து நம் உடலினுடைய பாகத்தை சொல்லும் பொழுது அந்த பாகங்கள் எங்கு இருக்கிறது அப்படின்ற ஒரு தன்மையை பொறுத்து பெயர் கொடுப்பது உண்டு. ஒண்ணு வந்து நாம என்ன சொல்லணும் அப்படின்னா வந்து இப்ப இடை அப்படின்ற ஒரு சொல்லை பார்த்தோம். இடை இரண்டத்திற்கும் மேலுக்கும் கீழுக்கும் இடையில் இருப்பதாக அதற்கு இடை அப்படின்ற பேரு. அதே மாதிரி புறவடி, புறவடி அப்படின்னா புறங்கால்கள், புறங்கால்கள்னு ஒரு ஒரு அர்த்தம் வரும். அதே போல வந்து முதுகு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் வரும். இந்த இந்த முதுகு அப்படின்ற ஒரு தன்மை, இந்த புறங்கால்கள் அப்படின்ற ஒரு தன்மையை வந்து என்ன என்ன சொல்லுது அப்படின்னா வந்து அது வந்து ஏன் வந்து ஆமையின் முதுகு போல இருக்கிறது. இப்ப புறங்கால்கள்னா என்ன பண்றோம், அந்த புறங்கால்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம காஃப் மசில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அந்த காஃப் மசில்ஸை நம்ம வரையும் பொழுது மேலே கொஞ்சம் மே வெப்பமாக இருக்கும். அதே போல அது கீழே வந்து அது பாதத்து மாதிரி போகும்போது அதை சுருங்கி கொண்டு அப்படியே வரும். அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தப்பமான பகுதிக்கு தான் வந்து இந்த ஆமை முதுகு வந்து உவமையாக கூறப்படுகிறது. இந்த தப்பமான இருக்க பகுதி ஏன் ஆமை முதுகினுடைய உவமையாக கூறப்படுகிறது அப்படின்னா அந்த முதுகு போல இருக்கும். அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய புறங்கால்களை வந்து நீங்க தொட்டு உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இரண்டாவது ஒரு விஷயம், அந்த இந்த புறங்கால்களை வந்து பொறுத்த வரைக்கும் இது நம்ம மெடிக்கல் அனாட்டமியில நம்ம சொல்லும் பொழுது இது ஒரு செகண்ட் ஹார்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா இந்த இந்த காஃப் மசில்ஸை வந்து அப்பப்போ வந்து நிறைய இந்த ரொம்ப வயசானவர்கள் இல்லை உடம் உடல் வந்து ரொம்ப பருமனாக இருக்கக்கூடியவர்கள் வந்து கீழே உட்கார்ந்து நிறைய நேரம் வந்து சம்மணம் போட்டு உட்கார்ந்தார்கள் அப்படின்னா இந்த கால் வந்து ஒரு உணர்ச்சியற்ற நிலையை அடையும். இது வந்து நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கணும். ஆஹ் நீங்க மந்திரம் படிக்கும் பொழுதோ இல்லை வந்து ரொம்ப நேரம் கால் வந்து கீழே உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது இந்த வயதானவர்களுக்கு உடல் பருமன் அதிகமான உள்ளவர்களுக்கு இது ஏற்படுவது சகஜமாக இருக்கிறது. அப்படி ஏற்படும் பொழுது இந்த புறங்கால்களை வந்து நம்ம அழுத்தி விடுவதால் இந்த ரத்த ஓட்டம் சீரமைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம பார்க்கிறோம். இது மருத்துவ ரீதியாக ஒரு குறிப்பு. அதே போல வந்து ஆஹ் நமக்கு வந்து இந்த வெளிநாட்டுகள் இந்த இந்த பராய நாட்டில இருந்து நமக்கு வந்து நமக்கு வந்து மருத்துவ முறைகளில் வந்து ஒரு முக்கியமான மருத்துவ முறை வந்து இந்த அக்கு ப்ரெஷர் அக்கு ப்ரெஷர் அப்படின்ற ஒரு முறை. இந்த அக்கு ப்ரெஷர் முறைகளில் வந்து முக்கியமான சில தசைகளை பற்றி இந்த குறிப்புகள்லாம் இருக்கிறது. முக்கியமாக இந்த தொடை, புறங்கால்கள், அதே போல வந்து மேற்கைகள், முதுகு, இடுப்பினுடைய பகுதிகள், இந்த ப இந்த தசை பகுதிகள் எல்லாம் வந்து நம்ம அந்த அக்கு ப்ரெஷர் மூலமாக நம்ம அழுத்தி அழுத்தி விடும் பொழுது ரத்த அமைப்பு சீரமைக்கப்பட்டு உள்ளிருக்கும் உறுப்புகள் வந்து சீரமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில மருத்துவ குறிப்புகள் இருக்கிறது. அதே போல இந்த புறவழி முறைப்படி நம்ம அழுத்தி விடும் பொழுது ரத்த ஓட்டங்கள் வந்து சீரமைக்கப்பட்டு நம்ம கால், இந்த கால் ரத்த ஓட்டம் ஏற்படக்கூடிய ரத்த ஓட்டங்கள் சீரமைத்து நம்ம கால் வந்து ரொம்ப வந்து ஆரோக்கியமான ஒரு நிலையையும், அதே போல வந்து அந்த நிறைய ந நரம்பு நுனிகள் வந்து அந்த புறங்காலில் இருக்கிறது. அந்த புறங்கால் வந்து அந்த அந்த நரம்பு நுனிகள்லாம் வந்து தூண்டப்பட்டு நம்மளுடைய காலினுடைய காலினுடைய தன்மைக்கு வந்து மிகவும் நன்மை பயக்க பயக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் இதுதான் இந்த புறங்கால்களுடைய தன்மை. அப்புறம் இன்னொன்று வந்து இந்த இதை வந்து ஏன் ஆமை முதுகெனும், ஏன் வந்து அந்த கணைக்கால்கள் வந்து வேற விலங்குகளை போல இல்லையா ஆஹ் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வருது. ஏன் ஆமை அப்படின்ற ஒரு உவமையை புலவர் இங்கே பயன்படுத்துகிறார்? இது இங்க மட்டும் இல்லை, லலித சஹஸ்ரநாமத்திலையும் வந்து நம்ம பார்க்கும்போது கூர்ம பிருஷ்டா ஜெய் பிருஷ்ட ஜெயிஷ்ணு பிரபதான்விதா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. கூர்ம பிருஷ்ட ஜெயிஷ்ணு பிரபதான்விதா. ஆஹ் இது வந்து நமக்கு நம்ம கூடகுல்பான்னு பார்த்தோம்ல, அந்த கூடகுல்பா அப்படின்ற ஒரு மந்திரத்தினுடைய சேர்ந்து சேர்ந்து வரக்கூடிய ஒரு இணை மந்திரமாக லலித சஹஸ்ரநாமத்தில் குறிப்பிடப்படுகிறது. அங்கேயும் வந்து இந்த கூர்ம பிருஷ்டா அப்படின்னு சொல்லிட்டு வருது. கூர்ம அப்படின்னா வந்து ஆமை அப்படின்னு அர்த்தம். கூர்ம பிருஷ்டா ஆமையினுடைய முதுகு போல இருக்கக்கூடிய புறங்கால்களை உடைய அன்னை ஆதிபராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வருகிறது. இந்த ஆமை அப்படின்ற ஒரு உவமையை வந்து ஏன் இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து பயன்படுத்தியிருக்கிறார்கள்? இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக நம்ம பார்க்கணும். இந்த ஆமையினுடைய தன்மையை நம்ம என்ன பார்ப்போமே. இந்த ஆமை வந்து என்ன ஒரு ஓ தன் வீட்டை தன்னே தானே சுமந்து கொள்ளக்கூடிய ஒரு ஜீவன். அது வந்து தங்கிக் கொள்ளணும், இல்லை எதை ஏதாச்சும் வந்து ஒரு எதிராளி விலங்கு வந்துருச்சு அப்படின்னா வந்து அந்த ஓட்டுக்குள்ள புகுந்து தன்னை தானே வந்து காப்பாற்றிக் கொள்ளும். இந்த மாதிரி ஒரு தன்மையை இந்த ஆமை கொள்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பொதுவாக வந்து இந்த ஆமையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் அந்த ஓட்டுக்குள்ள போய் புகுந்துக்கும், தன் வீட்டை தானே சுமக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆஹ் இந்த ரெண்டு இந்த ரெண்டு கருத்துக்களும் நம்ம வாழ்வியல்ல என்ன எப்படி வந்து ஆஹ் நம்ம பயன்படுத்த வேண்டும், அதுதான் இந்த மந்திரத்தினுடைய முக்கியமான கருத்து. முதல் வந்து இந்த இந்த தன் தன் வீட்டை தானே சுமந்து கொள்ளக்கூடிய அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கு சென்றாலும் ஆமை எங்கு சென்றாலும் அங்கு அது அதனுடைய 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 வீட்டை விட்டு அதை வெளியே அதனால வெளியே வர முடியாது. ஏன்னா இறைவன் அப்படிதான் அதை படைத்திருக்கிறார், அது அங்கேயே தான் இருக்கும். இந்த இந்த மாதிரி ஒரு தன்மை நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது? எங்க சென்றாலும் வாழ்க்கையில் நான் நாம் எந்த நிலைமைக்கு சென்றாலும் நம்ம எங்கிருந்து வந்தோம், அதே போல நம்மளுடைய தன்மை எப்பொழுதும் மாறக்கூடாது. ஆஹ் நம்ம பார்த்தோம் மனம் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு அகங்காரம் சித்தம் அப்படின்ற நான்கு மனநிலைகளை நம்ம பார்த்தோம். அதுக்கு வந்து இந்த அகங்காரம் அப்படின்ற மனநிலையை நாம் எப்பொழுதும் கொல்லக்கூடாது. நாம் எப்பொழுதும் வந்து எந்த நிலைமையில எங்க நிலைமையில இருந்தாலும் நம்ம எங்கிருந்து வந்தோம், நாம் யார் அப்படின்றதை உணர்ந்து வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு தத்துவத்தை தான் இந்த ஆமை எங்கு சென்றாலும் தன் வீட்டை தன் எடுத்து செல்லும் அப்படின்ற ஒரு ஆமையினுடைய தன்மை நமக்கு கருத்தாக சொல்கிறது. இரண்டாவது தன்மை, எதிராளிகள் வரும்பொழுது உள்ளே வந்து அதனுடைய வீட்டில் அதனுடைய இருக்க வேண்டும். அப்பன்னா என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையில இப்ப வந்து நிறைய பேர் நம்ம வந்து நல்ல விதமாக ஊக்குவிப்பவர்களும் உண்டு, தீய விதமாக ஊக்கு ஊக்குவிப்பவர்களும் உண்டு. ஆஹ் யார் எந்த விதமாக ஊக்குவித்தார்களோ அதை எதுவுமே வந்து நமக்கு வந்து நமக்கு சரின்னு படாதவற்றை ஆஹ் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, நம் நிலைமையிலிருந்து மாறக்கூடாது. இதுதான் வந்து இந்த எதிராளிகளை கண்டபோது உள்ள இருக்க வேண்டும். நமக்கு தேவையானவர்களை வந்து நம்ம விலக்கி நம்ம வாழ்க்கையை நடத்த வேண்டும் அப்படின்ற ஒரு தத்துவத்தை வந்து இந்த ஆமை நமக்கு சொல்கிறது. இந்த மந்திரத்தினுடைய கருத்து இதுதான். அதனால நம்ம நாம இந்த மந்திரத்திலிருந்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய இரண்டு கருத்துக்களையும் நம்ம பார்த்தோம். ஒண்ணு, புறவடியினுடைய முக்கியத்துவம், மருத்துவ ரீதியாக வரக்கூடிய முக்கியத்துவம். இன்னொன்னு, ஆமை அப்படின்ற ஒரு சொல்லை புறவர் பயன்படுத்தியில அதனுடைய வாழ்வியல் தத்துவத்தையும், இரண்டு தத்துவத்தையும் இந்த மந்திரத்தின் மூலமாக பார்த்தோம். ஓம் ஆமை முதுகெனும் புறவடி போற்றுவோம். ஓம் சக்தி குருவடி சரணம், திருவடி சரணம்.